அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய சமூகத்துல கூடி வர கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாயின் வார்த்தையும் எங்களுடைய இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்துல எப்பொழுதும் பிரீதியாய் இருப்பதாக. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். ஒன்னு சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் ஒன்னு சாமுவேல் பதினாலாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். இப்படி சவுல் இஸ்ரவேலை ஆளுகிற ராஜபாரத்தை பாரத்தை பெற்றுக்கொண்டு சுற்றிலும் இருக்கிற தன்னுடைய எல்லா சத்துருக்களும் ஆகிய மோவாபியருக்கும் அம்மோனி அம்மோன் புத்திரருக்கும் ஏதோமியருக்கும் சோபாவின் ராஜாக்களுக்கும் பெலிஸ்தியருக்கும் விரோதமாக யுத்தம் பண்ணி எவர்கள் மேல் படையெடுத்தானோ அவர்களை எல்லாம் அடக்கினான். இப்ப சவுல் வந்து ராஜாவா இருந்து எதிரிகளான எல்லா ஜனங்களையும் தனக்கு கீழ்ப்படுத்தி அடக்கி எல்லாரையும் ஜெயித்து வெற்றி பெற்று இருந்தான். யுத்தம் பண்ணி தனக்கு விரோதமா வந்தவர்களை எல்லாம் ஜெயிச்சான். அவன் பலத்து அமலேக்கியரை முறியடித்து இஸ்ரவேலரை கொள்ளையிடுகிற யாவர் கைக்கும் அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தான். இப்படி அவன் வந்து பலத்து கொண்டே வந்தான். எல்லா இடத்துலயும் எதிரிகளை ஜெயிச்சு அடுத்து மு அமலேக்கியரை முறியடித்து இஸ்ரவேல் மக்களை எதிரிகளோட கையில இருந்து ரட்சித்தான். கர்த்தரே அவனை ராஜாவாக்கினார். கர்த்தர் அவன் கூட இருந்ததுனால எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்தான். சவுலுக்கு இருந்த குமாரர் யோனத்தான், இஸ்வி, மல்கிசூவா என்பவர்கள் மூன்று மகன்கள். அவனுடைய இரண்டு குமாரத்திகளில் மூத்தவள் மேராப், இளையவள் பெயர் மீகாள். ஐந்து பிள்ளைகளை இங்க நம்ம பார்க்கிறோம். மூணு பையங்க, ரெண்டு பொண்ணு. சவுலுடைய மனைவியின் பெயர் அகினோவாம். அவள் அகிமாசின் குமாரத்தி. மனைவியோட பெயர் சொல்லியிருக்கு. அவனுடைய சேனாதிபதியின் பெயர் அப்னேர். அவன் சவுலுடைய சிறிய தகப்பனாகிய நேரின் குமாரன். சிறிய தகப்பனோட பேர் நேர், அவனோட மகன் தான் அப்னேர். அந்த அப்னேர் வந்து சவுலோட சேனாதிபதி.
கீசு சவுலின் தகப்பன் அப்னேரின் தகப்பனாகிய நேர் ஆபியேலின் குமாரன். சவுல் இருந்த நாட்களெல்லாம் பெலிஸ்தியரின் மேல் கடுமையான யுத்தம் நடந்தது. சவுல் காலத்துல ஃபுல்லா இஸ்ரவேல் மக்களுக்கும் பெலிஸ்தியருக்கும் யுத்தம் நடந்து கொண்டே இருந்தது. சவுல் ஒரு பராக்கிரமசாலியை ஆகிலும் ஒரு பலசாலியை ஆகிலும் காணும் போது அவர்கள் எல்லாரையும் தன்னிடமாக சேர்த்து கொள்வான். ஒரு பலசாலிய பார்த்துட்டா உடனே அவன் தான் கூட அவனை சேர்த்துக்கிடுவான். பலசாலி பராக்கிரமசாலி எல்லாம் பார்த்தா அவனோட ராஜாவா இருக்கிறதுனால தன்னோட படையில பலசாலிகளையும் நல்ல ஆஹ் பராக்கிரமசாலிகளையும் நல்ல சென்தானவங்களை அவன் படையில சேர்த்து வைத்திருந்தான். ஒன்னு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம். பின்பு சாமுவேல் சவுலை நோக்கி, இஸ்ரவேலராகிய தம்முடைய ஜனங்கள் மேல் உம்மை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறதற்கு கர்த்தர் என்னை அனுப்பினாரே, இப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளின் சத்தத்தை கேளும். இப்ப சாமுவேல் வந்து சவுல் கிட்ட, சாமுவேல் வந்து தீர்க்கதரிசி, கர்த்தருடைய வார்த்தையை சொல்கிறவர். இப்ப கர்த்தரால அனுப்பப்பட்டு சவுல் கிட்ட வந்து உன்னை ரா ராஜாவாக்குனது கர்த்தர் தான், இப்ப கர்த்தருடைய வார்த்தையை உனக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறார். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், இஸ்ரவேலர் எகிப்திலிருந்து வந்தபோது அமலேக்கு அவர்களுக்கு வழி மறுத்த செய்கையை மனதிலே வைத்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் மக்களை எகிப்துல இருந்து வெளியே கொண்டு வரும்போது ஊட கானான் தேசத்துக்கு வர்ற வழியில அமலேக்கியர் வந்து வழி மறித்தாங்க, அதை நான் என் மனசுல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இந்த அமலேக்கியரோட இஸ்ரவேல் மக்கள் வந்து ஆஹ் மோசேயோட தலைமையின் கீழே யுத்தம் பண்ணினத யாத்ராகமம் பதினேழாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல வாசிக்கலாம். உபாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல பதினேழுல இருந்து பத்தொன்பது வரையிலும் வஸ் வசனங்கள்ல ஏற்கனவே இஸ்ரவேல் மக்கள் இடத்துல இந்த அமலேக்கியரை குறித்து ஆண்டவர் பேசியிருக்காரு. ஆஹ் பதினேழாவது வசனம் உபாகமம் இருபத்தஞ்சு பதினேழு. எகிப்திலிருந்து புறப்பட்டு வருகிற வழியிலே அமலேக்கு தேவனுக்கு பயப்படாமல் உனக்கு எதிராக வந்து, கர்த்தருக்கு பயப்படல, எதிரா யுத்தத்துக்கு வந்தாங்க இஸ்ரவேல் மக்களுக்கு. நீ இளைத்து விடாய்த்திருக்கையில் பின் வருகிற உன் பாளையத்தில் உள்ள பலவீனரை எல்லாம் வெட்டினான் என்பதை நினைத்திரு.
ஆஹ் பாளையத்துல கடைசியா வர்ற பலவீனமா மாணவங்களை இந்த அமலேக்கியர் வெட்டி போட்டாங்க ஏற்கனவே. உன் தேவனாகிய கர்த்தர் நீ சுதந்தரித்து கொள்ள உனக்கு கொடுக்கும் தேசத்தின் சுற்றுப்புறத்தாராகிய உன்னுடைய சத்துருக்களை எல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் விலக்கி உன்னை இளைப்பாற பண்ணும்போது நீ அமலேக்கியரை பேரை வானத்தின் கீழ் இராதபடிக்கு அழிய பண்ண கடவாய். இதை மறக்க வேண்டாம். ஏற்கனவே ஆண்டவர் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, அமலேக்கியர் பேர் இந்த பூமியில வானத்துக்கு கீழே எங்கேயும் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் அழிச்சு போட்டுறணும், இதை நீ மறக்க கூடாது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்ப அதை நிறைவேற்ற சொல்லி சவுல் கிட்ட ஆண்டவர் பேசுறார். அந்த வழி மறித்த செய்கையை நான் மனதிலே வைத்திருக்கிறேன். இப்பொழுதும் நீ போய் அமலேக்கை மடங்கடித்து அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சங்கரித்து அவன் மேல் இரக்கம் வைக்காமல் புருஷரையும் ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் குழந்தைகளையும் மாடுகளையும் ஆடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் கொன்று போட கடவாய் என்றார் என்கிறார் என்று சொன்னான். எல்லாத்தையும் அழிச்சிரு அமலேக்கியரை, ஆணு பெண்ணு பிள்ளைகள் வாலிபர்கள் குழந்தைகள் ஆடு மாடு ஒட்டகம் கழுதை எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்களோட உடைமைகளும் அவங்களும் முழுமையா அழிக்கப்படணும். இதான் கர்த்தருடைய வார்த்தை. எல்லாத்தையும் சங்கரிக்கணும், யாருக்கும் இரக்கம் காட்டக்கூடாது, முழுவதுமா அழிச்சு போடணும். இதான் கர்த்தருடைய வார்த்தை. அப்பொழுது சவுல் இதை ஜனங்களுக்கு அறியப்படுத்தி தெலாமிலே அவர்களை தொகை பார்த்தான். அவர்கள் இரண்டு லட்சம் காலாட்களும் யூதா ஜனங்கள் பதினாயிரம் பேராய் இருந்தார் பேருமாய் இருந்தார்கள். இஸ்ரவேல் மக்கள்ல யுத்த வீரர்கள் ரெண்டு லட்சம் பேர் இருந்தாங்க. யூதா ஜனங்கள் பத்தாயிரம் பேர் இருந்தாங்க. தொகையிடுறான், எண்ணி யுத்தத்துக்கு இப்ப போக போறாங்க. சவுல் அமலேக்குடைய பட்டணம் மட்டும் வந்து பள்ளத்தாக்கிலே ஒரு பதிவிடையை வைத்தான். ஒளிஞ்சிருக்காங்க, யுத்தத்துக்கு வர்றதுக்காக ஒளிஞ்சிருக்காங்க. சவுல் கேனியரை நோக்கி, நான் அமலேக்கியரோடு கூட உங்களையும் வாரிக்கொள்ளாதபடிக்கு நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு விலகி போங்கள். அந்த அமலேக்கியரோடு கூட இன்னொரு கூட்ட மக்கள் கூடியிருந்தாங்க, அவங்க தான் கேனியர். இப்ப அமலேக்கியரை முழுவதுமா அழிக்கும் போது இந்த கேனியரும் அழிக்கப்பட்டுருவாங்க. அதனால கேனியரை பார்த்து நீங்க இவங்களை விட்டு விலகி போயிருங்க அப்படின்னு சவுல் சொல்ற.
இஸ்ரவேல் எகிப்திலிருந்து வந்தபோது நீங்கள் அவர்கள் எல்லாருக்கும் தயவு செய்தீர்கள் என்றான். இந்த கேனியர் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு ஏற்கனவே தயவு செய்திருக்கிறாங்க. அதனால அவங்க அழிக்கப்படக்கூடாது, அவங்கள பிரிஞ்சு போ சொல்லிடுறார். இந்த இவங்க நடுவுல இருந்து புறப்பட்டு போயிருங்க, அமலேக்கியரோடு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்படியே கேனியர் அமலேக்கியர் நடுவிலிருந்து விலகி போனார்கள். அப்பொழுது சவுல் ஆவிலா துவங்கி எகிப்துக்கு எதிரே இருக்க சூருக்கு போகும் எல்லை மட்டும் இருந்த அமலேக்கியரை மடங்கடித்து. ஆண்டவர் மடங்கடிக்க சொன்னாரு, இவன் மடங்கடிக்கிறான், ஜெயிக்கிறான். அமலேக்கியரின் ராஜாவாகிய ஆகாக்கை உயிரோடு பிடித்தான். ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் சங்கரிக்க சொன்னாரு. ஆனா இவன் வந்து அந்த ராஜாவை உயிரோட பிடிச்சான், உயிரோட பிடித்தான். ஜனங்கள் யாவரையும் பட்டயக்கருக்கினாலே சங்காரம் பண்ணினான். ராஜாவை மட்டும் விட்டுட்டு மற்ற ஜனங்களை முழுவதுமா அழித்து போட்டான். இதுல அவனுடைய பாதி கீழ்ப்படிதலும் பாதி கீழ்ப்படியாமையும் வெளிப்படுது. சவுலும் ஜனங்களும் ஆகாக்கையும் ஆடு மாடுகளின் முதல முதல் தரமானவைகளையும் இரண்டாம் தரமானவைகளையும் ஆட்டுக்குட்டிகளையும் நலமான எல்லாவற்றையும் அழித்து போட மனதில்லாமல் தப்ப வைத்து. நல்ல தரமானது, முதல் தரம் ரெண்டாவது தரம் அதெல்லாம் அழித்து போட அவனுக்கு நலமானதை அவன் கண்ணு பாக்குறான். அந்த பழைய பாட்டு நாட்கள்ல ஆடு மாடுதான் அவங்களுக்கு சொத்து. இவனுக்குள்ள என்ன வந்துருச்சுன்னா பொருள் ஆசை வந்துருச்சு. நமக்கு அந்த ஆடு மாடெல்லாம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஆண்டவரோட சித்தத்தை செய்யாம தன்னுடைய மனசு விரும்பினதை செயல்படுறான். மாம்சீக சிந்தனைக்கு இடம் கொடுக்கறான். மனதில்லாமல் தப்ப வைத்து அதெல்லாம் விட்டுட்டான். அற்பமானவைகளும் உதவாதவைகளுமான சகல வஸ்துக்களையும் முற்றிலும் அழித்து போட்டான். அற்பமானது இழிவானது அதெல்லாம் அழிச்சு போட்டான். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகி, அவன் வந்து ராஜாவை வச்சுட்டான், முதல் தரமான இரண்டாவது தரமான ஆடு மாடுகள் எல்லாம் வச்சுட்டான், மீதம் உள்ளதை அழிச்சு போட்டான். இப்ப உடனே கர்த்தருடைய வார்த்தை சாமுவேலுக்கு உண்டாகுது.
ஆண்டவருக்கு மறைவானது ஒண்ணும் இல்லை, எல்லாவற்றையும் அறிந்த கர்த்தர். இப்ப சாமுவேல்கிட்ட ஆண்டவர் பேசுறார். அவர் சொன்னது, நான் சவுலை ராஜாவாக்கினது எனக்கு மனஸ்தாபமாய் இருக்கிறது, எனக்கு மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கிறது. அவன் என்னை விட்டு திரும்பி என் வார்த்தைகளை நிறைவேற்றாமல் போனான் என்றார். நான் சொன்ன வார்த்தைய அவன் நிறைவேற்றல. அப்பொழுது சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இப்படி சொன்ன மாத்திரத்துல சா-, சாமுவேலுக்கு ரொம்ப துக்கம் வந்துருச்சு. ஆண்டவரை சவுல் வந்து வேதனைப்படுத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார். ராத்திரி முழுசும் ஜெபம் பண்றார். ஆஹ் மற்றவங்க வந்து ஆஹ் தவறு செய்யும் போது நம்ம அவங்களுக்காக கர்த்தரிடத்துல சாமுவேலை போல பரிந்து பேசணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், மற்றவங்களுடைய ரட்சிப்புக்காக நம்ம ஜெபிக்கணும். சாமுவேல் இங்க சவுலுக்காக ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். மறுநாள் அதிகாலமே சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். ராத்திரி முழுசும் ஜெபம் பண்ணிட்டு காலையில சாமுவேலை சாமுவேல் சவுலை சந்திக்க போனான். இதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து தன்னுடைய ஊழிய நாட்கள்ல ரா முழுதும் ஜெபம் பண்ணிட்டு அதி காலையில எந்திரிச்சு ஊழியத்துக்கு போறத நம்ம ஆஹ் சுவிசேஷ புஸ்தகங்கள்ல வாசிக்கலாம். இங்க இப்ப சாமுவேல் வந்து சவுலை சந்திக்க போனான். அப்பொழுது சவுல் கர்மேலுக்கு வந்து தனக்கு ஒரு ஜெய ஸ்தம்பம் நாட்டி பின்பு பல இடங்களில் சென்று கில்காலுக்கு போனான் என்று சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. இப்ப சந்திக்கிறதுக்கு போறான். அப்ப ஒரு செய்தியை கேட்கிறான். தனக்கு ஒரு ஜெயஸ்தம்பம் நாட்டி, தனக்கு பேர் உண்டாக்கும்படி தனக்காக ஒரு வெற்றி கொடிய நாட்டி பின்பு பல இடங்களுக்கு சென்று இப்ப கில்காலுக்கு போயிருக்கான். அந்த கில்காலுக்கு போயிருக்கான்ற செய்தி சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. அப்ப இந்த நாள்ல என்ன கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, ஆஹ் முதல்ல வந்து சவுல் வந்து தனக்கு எதிரா இருந்த நிறைய படைகளை ஜெயிச்சு ஆஹ் இஸ்ரவேல் மக்களை ஆட்சி செய்து வந்தான். சாமுவேல் ஒரு நாள் சவுல்கிட்ட வந்து சொல்றாரு, உன்னை ஆண்டவர் தான் அபிஷேகம் பண்ணார் ராஜாவாக, இப்ப கர்த்தருடைய வார்த்தையை நான் உனக்கு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வந்து இஸ்ரவேல் மக்கள் எகிப்துல இருந்து வரும்போது அமலேக்கியர் வழி மறித்ததை நான் மனசுல வச்சிருக்கேன், அதனால் நீ போய் அவங்கள முழுவதுமா அழித்து அவங்க ஆடு மாடு எல்லா கழுத ஒட்டகம் எல்லாத்தையும் கொன்னு போடணும் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தையை சொன்னாரு. சவுல் யுத்தத்துக்கு போனா, யுத்தத்துக்கு போகும்போது அங்க கேனியர் இருந்தாங்க. அவங்களையெல்லாம் வந்து நீங்க வந்து அமலேக்கியரை விட்டு பிரிஞ்சிருங்க, நான் அமலேக்கியரை அழிக்க போறேன்னு சொல்லிட்டு முதலாவது அவங்கள அப்புறப்படுத்தினா. அடுத்து யுத்தம் பண்ணும்போது அந்த அமலேக்கியருடைய ராஜாவாகிய ஆகாக்க மட்டும் உயிரோடு விட்டுட்டான். அதுலயும் ஆடு மாடுகள்ல முதல் தரமானது இரண்டாம் தரமானதெல்லாம் அழிக்கிறதுக்கு அவனுக்கு மனசு இல்லை. கர்த்தருடைய வார்த்தைக்கு முழுமையா கீழ்ப்படியில, தன்னுடைய சொந்த விருப்பத்துக்கு இடம் கொடுத்தான். பாதி கீழ்ப்படிதலும் கீழ்ப்படியாமைதான். கீழ்ப்படியாமைன்ற பாவம் சவுலோட வாழ்க்கையில காணப்பட்டது. அப்ப கர்த்தரால அவனை வந்து ஆசீர்வதிக்க முடியாது. கர்த்தருடைய கோபத்துக்கு உள்ளாரான். ஆஹ் ஆண்டவரே சொல்றார் சாமுவேல்கிட்ட, நான் அவனை ராஜாவாக்குறதுக்காக ரொம்ப மனசு வருத்தப்படுறேன், என் வார்த்தைய அவன் நிறைவேற்றல. நம்மளும் கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைய கேட்டு அதன்படி நடக்கிறவங்களா இருக்கணும். அப்படியா அப்படிப்பட்டவர்களை தான் ஆண்டவர் நோக்கி பார்ப்பேன், என் வார்த்தைக்கு நடுங்குகிறவனே நான் நோக்கி பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தோடு கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியணும். அப்ப இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்ட உடனே சாமுவேல் மனம் நொந்து ரா முழுவதும் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணாரு. அதிகாலையில் எழுந்து சவுலை சந்திக்க வரும்போது அங்க சொல்றாங்க, அவன் தனக்குன்னு ஒரு ஜெபஸ்தம்பத்தை ஜெயஸ்தம்பத்தை நாட்டி தான் வெற்றி பெற்று வந்ததுக்கு ஒரு அடையாளத்தை தனக்கு பேருண்டாக்கும்படியா நாட்டி பல இடங்களுக்கு சென்று இப்ப கில்காலுக்கு போனா அப்படின்றத சாமுவேலுக்கு அறிவிக்கப்பட்டது. நம்மளும் வெற்றி பெறும்போது நமக்கு பேரு உண்டாக்க கூடாது, அதுல கர்த்தருடைய நாமத்தை மாத்திரம்தான் நம்ம மகிமைப்படுத்துறவங்களா இருக்கணும். இப்ப இந்த நாள்ல நம்ம கற்றுக்கொண்ட அந்த வேத பகுதிக்காய் நன்றி. இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல அநேக காரியங்களை கற்றுக்கொள்ள நீங்க கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சவுலை ராஜாவாக்கினதற்காக நீங்க மனஸ்தாபப்பட்டதை தியானிச்சோம். ஆண்டவரே, எங்களை குறித்து நீங்க ஆண்டவரே மனஸ்தாபப்படக்கூடாது. நல்ல கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளைகளாய் உம்முடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிய எங்களை இந்த காலை வேளையில அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ராஜா. சவு சாமுவேலை போல மற்றவர்களுக்காய் ரா முழுவதும் ஜெபித்தது போல நாங்களும் மற்றவர்களுடைய ரட்சிப்புக்காய் ஜெபிக்க எங்களுக்கு கிருபை தந்து வழி நடத்துங்க. ச- சவுலை போல எங்களுக்கு பேர் உண்டாக்கணும்ன்ற சிந்தனை எங்களுக்குள்ள வரக்கூடாது. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும். உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்யறவங்களை பயன்படுத்துங்க. சத்தியத்தை அறிந்து ரட்சிக்கப்பட கிருபை செய்யுங்க. நாங்களும் எங்களால் இயன்றது ஊழியங்களை செய்ய ஒப்பு கொடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.